எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சமமா வாழக்கூடிய சமுதாயத்தை சமத்துவ சமுதாயமாக அமையணும். இதுதான் நம்முடைய லட்சியம். ஆட்சி பொறுப்பு என்பது நம்முடைய லட்சியங்களை திட்டங்கள் மூலமா வென்று எடுப்பதற்கான வழி. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் போதெல்லாம் சமூக திட்டங்கள் சில பலவற்றை செயல்படுத்தி விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களையும் முன்னேற்றி அவங்களை முன்னுக்கு கொண்டு வரோம். வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதோட அவங்க மேலெழுந்து வர்றதுக்கு துணை நிற்கிறோம். அந்த வகையில இன்றைய நாள் சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய திராவிட மாடல் அரசுல வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்மளோட திட்டங்கள் மற்றும் முன்னெடுப்புகள் பற்றி முக்கியமானவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு செயல் திட்ட சட்டம் 2024 நிறைவேற்றி அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான சட்டபூர்வ உறுதியை உருவாக்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தால் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான வளர்ச்சி திட்டங்களுக்காக நிதிகள் விகிதாச்சாரப்படி கட்டாயம் ஒதுக்கப்பட்டு சரியா பயன்படுத்தப்படுவது உறுதி செய்யப்படுது.
2021 முதல் 2025 வரைக்கும் ஆதிதிராவிடர் துணை திட்டத்துக்கு 87,664 கோடி ரூபாயும், பழங்குடியினர் துணை திட்டத்துக்கு 8,078 கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கி இருக்கோம். ஒரு சமூகம் முன்னேறணும்னா அதுக்கு கல்விதான் அடிப்படை. அதனாலதான் பல்வேறு திட்டங்கள் மூலமா கல்வியிலே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழே இயங்கக்கூடிய பள்ளிகள்ல உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இருக்கிறோம். தேசிய நுழைவுத் தேர்வுகளுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நடத்துறோம். இதனால மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரிக்குது. அது மட்டும் இல்ல, IIT, NIT போன்ற கல்வி நிறுவனங்கள்ல 2024-25 கல்வியாண்டுல 16 மாணவர்கள் மட்டுமே சேர்ந்த நிலை மாறி இந்த 2025-26 கல்வியாண்டுல 135 மாணவர்கள் முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு மாணவர்கள் மேல அக்கறை எடுத்துக்கிட்டு மேம்படுத்துறோம் என்பதற்கு MC ராஜா சமூக நிதி விடுதியே அதுக்கு சாட்சி. கடந்த காலத்துல அந்த ஹாஸ்டல் எப்படி எந்த நிலையில இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் 44 கோடி 50 லட்சம் ரூபாய் செலவுல மாத்தி மாணவர்களுக்கான நவீன வசதிகளோடு அதை உருவாக்கி இருக்கிறோம். இதே மாதிரி சென்னை, கோவை உள்ளிட்ட 6 மாவட்டங்கள்ல ஜிம் உள்ளிட்ட எல்லா வசதிகளோடு கூடிய 6 மாதிரி விடுதிகளை 80 கோடி ரூபாய் செலவுல அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அரசு சிறப்பா செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை முத்தாய்ப்பான திட்டமா நான் நினைக்கிறது அண்ணல் அம்பேத்கர் அயல்நாட்டு கல்வி உதவித்தொகை திட்டம். ஆக்ஸ்போர்ட், எடின்பரோ உள்ளிட்ட வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாணவர்களுக்காக 162 கோடி 54 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அடுத்ததா இன்னும் 42 மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழே உயர்கல்வி படிக்க போறாங்க. கல்லூரி நிகழ்ச்சிகள்லையும் மாணவர்கள் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளையும் நான் தவறாமல் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, மாணவர்கள் பட்டப்படிப்போடு நிறுத்திடக்கூடாது, ஆராய்ச்சி படிப்புகளையும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி முழு நேர முனைவர் பட்ட ஆராய்ச்சியை ஊக்குவிக்க ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்துக்கான குடும்ப வருமான வரம்பை 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தி மாணவர்களுடைய எண்ணிக்கையும் 2000 உயர்த்தி 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறோம். இப்படி கடந்த 4 ஆண்டுகள்ல 9659 மாணவர்களுக்கு 90 கோடி 27 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம்.
அடுத்து முக்கியமான திட்டம் தொல்குடி புத்தாய்வு திட்டம். பழங்குடியினர் தொடர்பான பாடங்களில் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் மாணவர்களை ஊக்குவிக்க நாட்டிலே முதல் முறையாக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இது. இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டு பழங்குடியினர் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கு மாதந்தோறும் 10,000 ரூபாய்னு 6 மாதங்களுக்கும், முனைவர் மற்றும் முனைவர் பட்ட மேலாய்வு அறிஞர்களுக்கு மாதந்தோறும் 25,000 ரூபாய்னு 3 ஆண்டுகளுக்கு உதவித்தொகை வழங்குகிறோம். இந்த திட்டத்தில் 2024-25 ஆண்டில் 70 மாணவர்களுக்கு 1,50,00,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம். 2025-26 ஆண்டில் ஆண்டுக்கான 2,87,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். அடுத்து சட்டப்படிப்பு என்பது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சட்டப்படிப்பை இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான பயிற்சி உதவித்தொகை திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தில் 10,000 ரூபாயை மாணவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்குகிறோம். கடந்த 2 நிதியாண்டுகளில் 1593 மாணவர்களுக்கு 1,67,00,000 ரூபாயை உதவித்தொகையாக வழங்கியிருக்கிறோம். இந்த நிதியாண்டில் மட்டும் இந்த பயிற்சிக்காக 93 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இருக்கிறோம். கூடுதலாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் மற்றும் உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை, அந்த நீதிபதிகிட்டெல்லாம் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு 10,000 ரூபாயை சிறப்பு பயிற்சி உதவித்தொகையாக வழங்குகிறோம். அடுத்து பழங்குடியினர் செவிலியர் மாணவர்களுக்கான உதவி திட்டம் மூலமாக 184 பழங்குடியின பெண் மாணவிகளின் செவிலியர் பட்டய படிப்புக்கு ஆண்டுக்கு 70,000 ரூபாயின்னு 3 ஆண்டுகளுக்கு வழங்குகிறோம். இப்படியே நான் எல்லா திட்டங்களையும் விரிவாக சொல்லிட்டு இருந்தால் நேரம் போயிட்டே இருக்கும். 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். எனவே முக்கியமான சில திட்டங்களை, அதுவும் தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி வழங்கவும் வேலைவாய்ப்பை உறுதி செய்யவும் தொல்குடி தொடுவானம் திட்டம் 8,440 கோடி 8,440 பேருக்கு 164 கோடியே 51 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கியிருக்க, முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவு திட்டம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களை, அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு முன்னுரிமை அளித்து விவசாய தொழிலாளர்களை நில உரிமையாளர்களாக மாத்திர நன்னிலம் மகளிர் நில உரிமை திட்டம், கடந்த 5 ஆண்டுகளில் 3,03,703 இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. வழங்கின பட்டாக்கள் வரன்முறைப்படுத்தப்பட்டிருக்கு. தொழில் முனைவோர்களை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு பீட் எக்ஸ்போ நடத்துகிறோம். ஆதி கலைக்கோவில் கலை இலக்கிய சங்கமம், அயோத்திதாசர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தில் 4 ஆண்டுகளில் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இதுவரை 910 கோடி ரூபாய் செலவிட்டு 8535 பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தொல்குடி வேளாண் மேலாண்மை திட்டம், விரிவான தூய்மை பணியாளர் நலத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய விரும்பக்கூடியவர்களுக்கு மானியம், வீடில்லா தூய்மை பணியாளர்களுக்கு 2000 வீடுகள்னு பல திட்டங்களை, 2000 வீடுகள்னு பல திட்டங்களை நம்ம செயல்பாட்டில் இருக்கு. சமூக நல்லிணக்க திட்டத்தில் சாதி பாகுபாடற்ற மானியங்களை பயன்படுத்தி அந்த மயானங்களை கொண்டிருக்கக்கூடிய கிராமங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு. சாதி பாகுபாடற்ற ஊராட்சிகளுக்கு சமூக நல்லிணக்க ஊராட்சி விருது, 1 கோடி ரூபாய் வளர்ச்சி நிதியும் வழங்கியிருக்கிறோம். இவ்வளவு நேரம் நான் பட்டியலிட்டு சொன்னதெல்லாம் எல்முனை அளவு தான். இத்தனை திட்டங்களையும் உன்னிப்பாக கவனித்து இதோட பயன் தேவையானவர்களுக்கு போய் சேரணும்னு கடுமையாக உழைக்கிறோம். இவற்றோட அடுத்த கட்டம் தான் இன்றைய நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு. ஆண்டாண்டு காலமாக சமூகம் உருவாக்கி இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைச்சி நாம் முன்னேறி வரணும். நம்ம அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்முடைய முன்னேற்றத்துக்கான பயணத்தில் இருக்கக்கூடிய மைல்கல்களாக அமைந்திருக்கு. அதை கடக்கணும். அதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதிமொழியாக இருக்கணும். அந்த இலக்கை அடைய நம்ம திராவிட மாடல் அரசும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் என்றும் துணையாக இருப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் கனவு கண்ட ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம். நன்றி, வணக்கம்.